ஒரு சிறிய சிலந்தி சிறுவனின் கழுத்தில் ஊர்ந்து சென்று அவனைக் கடித்தது. அந்த பையன் நலமாக இருந்தாலும் அவன் வீட்டிற்கு சுரங்கப்பாதையில் செல்லும்போது ஒரு குறும்புக்கார மாமா அவன் தலையில் ஒரு பாட்டிலை வைத்தார். ஹுவாலேவின் நீர்த்துளிகள் சிறுவனின் நெற்றியைத் தொட்டவுடன் சிறுவன் கண்களைத் திறந்து உடனடியாக காரின் மேல் பகுதிக்கு நீட்டினான். இந்த நேரத்தில் சுற்றியிருந்த மக்கள் தங்கள் முன்னால் தெளிவான மனதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். இருப்பினும் சிறுவன் அந்த பெண்ணை அமைதிப்படுத்த முயன்றபோது அவனது கை, ஆனால் அவன் அந்த பெண்ணின் ஆடைகளின் மீது நின்றான் என்று சொல்லிவிட்டு மாமா பையனைத் தள்ளிவிட்டார். திடீரென ஏற்பட்ட வல்லமையை எதிர்கொண்டபோது சிறுவன் முதலில் குழப்பமடைந்தான். வீடு திரும்பிய பிறகு காற்றில் பறக்கும் ஈக்களை எளிதில் பிடிக்க முடிந்தது மட்டுமல்லாமல் அன்றாட வாழ்க்கையில் சிறிய விஷயங்கள் கூட பீட்டருக்கு இப்போது ஒரு தொந்தரவாகத் தோன்றின. தன்னை ஏன் சிலந்தி கடித்தது என்பதைக் கண்டறிய பீட்டர் பல வருடங்களுக்கு முன்பு தனது தந்தையின் சக ஊழியரான டாக்டர் கொண்டாஸை கண்டுபிடித்தார். தன்னை கடித்த சிலந்தியை பரிசோதனையில் தனது தந்தை வளர்த்தார் என்பதையும் பீட்டர் அவரிடமிருந்து அறிந்து கொண்டார். தற்போது கொண்டாஸ் டாக்டர் சீன் ஆராய்ச்சி திட்டம் இனக்கலப்பு மரபணு பரிமாற்ற தொழில்நுட்பத்துடன் தொடர்புடையது.